ஒப்பினி பினெகாசை போல இவன் இல்ல. ஒப்பினி பினெகாஸ் பாவம் செய்கிறவர்கள், ஒப்பினி பினெகாஸ் உலகத்தோடு வாழ்கிறவர்கள், ஒப்பினி பினெகாஸ் கர்த்தரை விட்டு தூரம் போகிறவர்கள். ஆனா ஒரே வீட்டுக்குள்ள இருந்தாலும் அவர்களோடு இவன் சேர்ந்து இருக்கல, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பை வைக்கல, தேவையில்லாத உறவுகளை வைக்கல. அவன் தேவ சமூகத்துல மட்டும் வாழ்ந்தான், தேவனோடு மட்டும் வாழ்ந்தான். விசுவாசிகள் நன்றாய் புரிந்து கொள்ளணும், தேவன் நமக்கு கிருபைகளை தர வேண்டுமானால் நாம் வளர வேண்டியது தேவ சமூகத்துல, வாழ வேண்டியது தேவ சமூகத்துல, புறஜாதியோரோடு அல்ல. நம்ம நிறைய நேரங்களில் புறஜாதியாரோட டைம் ஸ்பெண்ட் பண்றோம். பாவம் செய்யறவனோடு, அசுத்தத்தோடு, அழுக்கோட வாழ்றவனோடு நமக்கு அவிதான் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப், அவிதான் திக்கஸ்ட், அவிதான் உயிர். அவிகளுக்காக என்ன வேணாலும் செய்வோம், அவிகளோடு சேர்ந்து யாரை வேணாலும் பேசுவோம், யாரை வேணாலும் கெடுத்து பேசுவோம். இப்படி பேசினா தேவ கிருபைய ஒரு நாள் வாங்க முடியாது. கர்த்தருடைய கிருபைய வாங்கணும்னா சில ஓப்பனிகளை விட்டு, சில பிணைஹாசுகளை விட்டு வெளியேறி தான் ஆகணும். இதை விட்டு வெளியேற மாட்டேன், நான் இவங்களோடு தான் இருப்பேன்னு சொன்னா, ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், உங்க உங்க வீட்டு பக்கத்துலயா இருக்கட்டும், விட வேண்டியதை விட்டா கர்த்தர் கிருபைகளை தருவா.